அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த மாசி மாதத்தின் துவக்கத்தில் இருந்து கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மாசி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வியக்கத்தக்க வகையில் அதிரடியான வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் 6 கிரகநிலைகள் மிக வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்த போகின்றன. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் 6 கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய வேளையில் அமோகமான மாற்றம் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் அந்த இடத்தை கடந்து செல்கிறார். மொத்தமாக 7 கிரகநிலைகள் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதில் மிக முக்கியமாக ராசியின் அதிபதியான சனி, சூரியன், சுக்கிரன், செவ்வாய், ராகு என 6 கிரகநிலைகள் ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை வலுப்படுத்தினால் எப்படி நன்மை கிடைக்குமோ அதுபோன்று தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டாலும் முழுமையாக மார்ச் 6ஆம் தேதி முதல் தான் ஏழரை சனி முடிவடைகிறது. எனவேதான் மிக பெரிய சம்பவம் ஒன்று உறுதியாகவே வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்து அற்புதமான பலன்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. ஏழரை சனி முடிந்துவிட்டாலும் என்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கவே இல்லை என்று ஆதங்கப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவான் முழுமையாக ஏழரை சனியை விலக்கி வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமரப்போகிறாருங்க மார்ச் 6ஆம் தேதி முதல். எனவே இனி தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். தசாபுத்திகள் பலமாக இருந்தால் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குறுக்கீடுகளும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகும். நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவில் பல காரியங்களையும் வாய்ப்புகளையும் விரைவாகவும் துரிதமாகவும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகிறது. இதுவரை பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் சிரமங்களையும் அதிகமாக சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பால் இனி அத்தனையிலும் நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி பகவானின் பார்வை பல இடங்களை புனிதமடைய செய்கின்றன. அதன் விளைவாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பெருமைகள் உங்களை தேடி வரப்போகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெயர் புகழ் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நல்ல தீர்வு கிடைக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் சௌகரியத்தையும் மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் நாதர் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலுவாக அமரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது தொலைதூரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களது திறமைக்கு ஏற்ற ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும் வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது 6 கிரகநிலைகள் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட தனலாபம் அற்புதமாக உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானம் என்பதால் குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூட போகிறது. காரிய வெற்றி மிக சிறப்பாக கிடைக்கும் ஒரு தருணமாக இந்த வேலை அமைகிறது. திடீரென மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. 6 கிரகநிலைகள் தனஸ்தானம் ஆகிய ரெண்டை வலுப்படுத்துவதால் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று இல்லத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட முழு சுபகிரகமான குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். இந்த மாசி மாதத்திற்கு பிறகு அதற்கு முன்னதாக வக்ரகதியில் 6இல் அமர்ந்து 5ஆம் இடத்திற்குரிய அற்புதமான பலன்களை குரு அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களது இல்லம் தேடி வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நீங்கி சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கடை திறத்தல் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிக்கல் இல்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தின் மீது கிடைக்கிறது. எனவே ரெட்டிப்பு நன்மையும் மகிழ்ச்சியும் உங்களை தேடி வரும் சிறப்பான வேலையாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக குருவினுடைய சுப பார்வை இந்த 6 கிரக நிலைகளின் மீது பதிவதோடு மட்டுமல்லாது சந்திரனின் மீதும் பதிவதால் மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சிகரமான பல காரியங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் உண்டு. மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஜென்மத்திலிருந்து தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறார்.
ராசியின் உச்ச அதிபதி முற்பகுதியில் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் தனஸ்தானத்திலும் வலம் வருவதால் கொடுக்கல் வாங்கல் நிச்சயமாக சீராகும். மகர ராசிக்காரர்களுக்கு லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்வும் நிரந்தர வாய்ப்புகளும் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தெளிவாக சிந்தித்து செயல்படுவதால் பல காரியங்களை இந்த தருணத்தில் சரியான முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. எந்த நேரத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் கைகூடுவதோடு உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் தருணமாக மங்களகாரகரான செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கடனை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. தனஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் உச்சபலம் பெறுகிறார். மார்ச் 3ஆம் தேதி முதலே சுக்கிரன் உச்சபலம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக எதிர்பார்க்கும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பையும் விரும்பியபடியே வருமான உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெறுவதால் தொழில் துவங்குவதற்கான யோகமும் கலைத்துறை அரசியல் துறையில் மிக பெரிய அளவிலான வெற்றியும் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிச்சயமாக நிறைவேறும். அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் இரு கிரகநிலைகளும் சிறப்பாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகளில் மகிழ்ச்சி நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். மாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்வதால் மிக பெரிய அளவில் பெருமையும் பெண் பொருள் சேர்க்கையும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய சம்பவம் உறுதியாகவே மகிழ்ச்சிகரமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.